Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல அருமையான சுவையான இறால் வறுவல், Prawn fry. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் திரும்ப திரும்ப செய்வீங்க. ரெசிபியும் ரொம்ப சிம்பிள். இது ஒரு கேரளா ஸ்பெஷல் ரெசிபிங்க. இந்த ப்ரானை நல்ல மசாலாலாம் சேர்த்து வறுக்கும் போதே நல்ல துருவின தேங்காவும் சேர்த்து அப்படியே ரோஸ்ட்டு பண்ணி எடுக்கிறோம். அந்த மசாலா, அந்த தேங்காய், ப்ரான் எல்லாம் அந்த ரோஸ்ட் ஆகி வாசனையும் டேஸ்ட்டும் செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான் இது. எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்ல பொருத்தமாக இருக்கும். டக்குன்னு ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு ப்ரான் எடுத்து நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சாச்சுங்க. அரை கிலோ ப்ரான் எடுத்து நம்ம அந்த தலை வாழெல்லாம் கட் பண்ணிட்டு நல்லா சுத்தப்படுத்தும் போது ஒரு முந்நூற்றம்பது கிராமுக்கு மேலே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பு மாதிரி அந்த பகுதியை கண்டிப்பாக எடுத்துருங்க. இப்போ நல்லா கழுவியெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இப்போ மசாலா போட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டாக நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்தது ப்ரானுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். அடுத்ததாக மிளகாய் பொடி ஒரு ஃபுல் டீஸ்பூன் காரமான மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஃபுல் டீஸ்பூன் மல்லிப்பொடி. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் மசாலா பொடி, அதாவது சீரகம், சோம்பு, பெப்பர் மூணு ஈக்குவல் குவான்டிட்டிக்கு எடுத்து வறுத்து பொடிச்சு எடுத்து வச்சுருப்பேன். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்தாச்சுங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பெப்பர், சீரகம், சோம்பு பொடி தனித்தனியாகவும் சேர்த்துக்கலாம். அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்தாச்சு. அடுத்ததாக அரிசி மாவு எல்லாம் பைண்ட் பண்ணி ஒன்று சேர்க்கறதுக்கு அரிசி மாவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறச்சளந்து சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மசாலா பொடியெல்லாம் நல்லா ஈவனாக இந்த ப்ரான் மேலே கோட்டாகட்டும். நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இருக்கட்டுங்க, அப்படியே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ இருபது நிமிஷம் கழித்து நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிற ப்ரானை நம்ம அப்படியே வறுத்தெடுத்துருவோம். இப்போ ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிற ப்ரானை இதில் கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டுருவோம். ப்ரான் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நீ நல்லா வதக்கி விட்டுருவோம். ப்ரான் நல்லா இந்த மசாலாவோட சேர்ந்து வதங்கி வரணும். ப்ரான் வதங்க வதங்க கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதாவது நம்ம மசாலா சேர்த்து ட்ரையாக சேர்த்த ப்ரான் வதங்க வதங்க அப்படியே லூஸ் ஆகும். பாருங்கள், நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியுதா? இந்த மாதிரி ஆகும். இது அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதக்கி விடும்போது அந்த ப்ரான் நல்லா வெந்துடும். ஸோ இப்போ வந்து மூடி போட்டு விட்டுறலாம். இந்த பேனுக்கு ஒரு மூடியை போட்டு விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் இப்படியே வதக்கி விடுறோம். அந்த கிரேவி மாதிரி ஆயிருக்கு பாருங்கள். நம்ம எதுவுமே தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நம்ம வதக்குறோம். பட் அதுவே வந்து நல்லா கிரேவி பக்குவத்துக்கு அப்படியே வந்திருக்கு. அந்த ப்ரானும் நல்லா சுருங்கி வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இன்னொரு ஒரு நிமிஷம் இதை வதக்கி எடுத்துட்டு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ப்ரானை நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இது ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. பட் இன்னொரு ஸ்டெப் இருக்குது. இப்போ இங்கே ஸ்டவ்வில் அதே பேன் வச்சாச்சுங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது கேரளா ஸ்பெஷல் ரெசிபி. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்தாச்சு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். இந்த தேங்காய் எண்ணெயில் இந்த சோம்பு கருவேப்பிலை பொரியற வாசனையே நல்லா கம கமன்னு இருக்குங்க. இப்போ நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இங்கே ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் நல்ல பெஸ்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துப்போம். மிளகாய் பொடி இப்படி ஆயிலில் சேர்த்து விடும்போது அந்த வறுவலோட கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்கு வேண்டி இந்த ஸ்டேஜில் சேர்க்கிறோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்படியே சேர்த்துருவோம். இது மெயினாக சேர்த்துக்காங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா இந்த தேங்காவை நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணி விட்டுருவோம் அந்த வெங்காயத்தோட. அந்த ப்ரான் வறுவலோட இந்த தேங்காவும் சேர்ந்து அப்படியே ரோஸ்ட் ஆகி எடுத்து சாப்பிடும்போது வா, செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தேங்காய் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு அந்த ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற ப்ரானு நம்ம கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இனி நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி விடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்தெடுங்க. அது கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே லைட்டாக ட்ரை ஆகும். நல்ல கம கமன்னு வாசனை வருங்க. அந்த ப்ரான், அந்த அதில் சேர்த்த மசாலா, அந்த ரோஸ்ட் ஆகிற தேங்காய் எல்லாம் சேர்ந்து அப்படியே கம கம கமன்னு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை மேலால் தூவி விட்டுருவோங்க. நல்லா வறுத்தெடுத்துருவோம். ஒரு நிமிஷம் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னு விருப்பப்படுறவங்க கொஞ்சம் பெப்பர் பவுடரை மேலால் தூவி விட்டுக்கலாம். வாசனையும் டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருவோம். நல்லா கம கமன்னு வாசனையோட Prawn coconut fry recipe ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கேரளா ஸ்பெஷல் டிஷ்ஷு. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயும் சமைச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபியும் கூட. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக Prawn ஃப்ரையை என்ஜாய் பண்ணுவீங்க. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட இந்த Prawn ஃப்ரையை ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சுட சுட சாதத்தில் ஜஸ்ட் இந்த Prawn ஃப்ரையை மட்டுமே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இல்லை ஜஸ்ட் ஒரு சிம்பிள் பருப்பு குழம்பு ரசம்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி Prawn fry செஞ்சாலும் செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி பரோட்டாவோடவும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்பைசி அண்ட் டேஸ்ட்டாக, அதே சமயம் அந்த கோகோனட் சேர்த்துருக்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் அந்த கிறிஸ்பி டேஸ்ட்டும் வந்து வா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு டேஸ்டியான Prawn fry recipe தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. எனக்கு சீ ஃபுட்டில் ப்ரான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு ப்ரான் ரொம்ப பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.